இதில் இந்த சூபி மனுஷில் பைய செஞ்சவங்களுக்கு ஒரு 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 சில்சிலா கொடுப்பாங்க. சில்சிலாண்டா என்ன? இப்போ இருக்கிற ஷேகு அவருக்கு பையத்து கொடுத்த ஷேகு ஷேகு ஷேகண்டு வந்து அலி ரலி அல்லா தலான்ட்ட போய் ரசூல்லா வரைக்கும் ஒரு பட்டியல், பேர் பட்டியல், அதை அப்படியே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பையத்தை எடுத்தா மவுத் ஆகும்போது கபனுக்கு வச்சு அதை அடக்கட்டான். கடுதம் முங்கர் நக்கீருக்கு அது கடுதம். கபனுக்கு வச்சோன்னே அதை எடுத்து பார்த்துருவாங்களா முன்கர் நக்கீர். ஆ ரைட், அப்போ நீங்கள் பைய செஞ்சாக்கள் நேர சொர்க்கமா. இது பயம் பண்ணி இந்த முட்டாள் சனங்கள் அவங்கள்ட்ட போய் 10-20,000 ரூபாய் காசை கொடுத்து கையை கொஞ்சி காணிக்கை செஞ்சு காலை உளுந்து ஒரு தொட்டு கொஞ்சி அவன் எச்சில குடிச்சு போட்டு இந்த பேப்பர் துண்டை வேண்டி எடுக்கிறாங்க சொர்க்கம் போகலாமன்ட்டு. எவ்வளவு பெரிய ஒரு நம்பி இஸ்லாத்தில் இருந்துக்கிட்டு அந்த காரியம் பண்ணுறீங்க நீங்கள். ஏன்னா கபருக்கு போகக்குள்ள அந்த பேப்பரை நீங்கள் எல்லாம் மவுத்தாகி கபருக்கு போவீங்கன்னு நம்பிக்கையா? ஏன் ஒரு தீ விபத்தில் எரிஞ்சு போக மாட்டோமா? அப்போ எங்கே போகும் இந்த துண்டு? இந்த துண்டை கொண்டு போய் மலக்குமார்களுக்கு இந்த டிப்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுக்க போறீங்களா நீங்கள்? அப்போ அல்லாஹ் தீர்ப்பு நாளின் அதிபதி, அல்லாஹ் மலக்குமார்களை வச்சிக்கான், நன்மதிமே எல்லாம் எழுதப்படும். ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரயரா, கடுகளவு பாவம் செஞ்சாலும் கண்டு கொள்வார், நன்மை செஞ்சாலும் கண்டு கொள்வார் என்ற வசனங்கள்லாம் எங்க? அவ்வளோ முட்டாள்தனமான நம்பிக்கை இந்த ஷேக் நாயங்கள் காப்பாற்றுவாங்களாம். ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நபிமார்கள், மலக்குமார்கள், மகான்கள், பெரியார்கள் நம்ம சொல்றோம். ஆக பெருசு மலக்குமார்கள். அந்த மலக்குமார்கள் பேரை கேட்டால் நம்ம என்ன சொல்றோம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். அப்படித்தானே மலக்குமார்கள் எடுத்துக்கிட்டோம். சரி, அதுக்கு அடுத்த பெரியார்கள் யாரு? நபிமார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நபிமார்களை பேரை கேட்டாலே நபிமார்களுக்காக துவா கேட்கணும். அந்த நபிமார்களையே தலைவர் முஹம்மது நபி, அவர் பேரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வானாக. அதுவும் துவா தான். அந்த நபிமார்களுக்கு பிறகு அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன மகான்கள் பெரியார்கள் இருக்கிறாங்க. துல்கர்னைன், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம், மூசா நபியுடைய தாய், இவங்களுக்கெல்லாம் வஹி வந்துச்சு. அவங்களோட பேரை கேட்டால் என்ன சொல்றோம்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். அதுக்கு பிறகு சஹாபாக்கள். சஹாபாக்களுக்கு என்ன? ரதியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. சஹாபாக்களுக்கு பிறகு யாரு? தாபியீன் ரஹிமஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவானாக. தாபீன்களுக்கு பிறகு இமாம்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா, இந்த இமாம்கள், அதுக்கு பிறகு உள்ள பெரிய பெரிய தஃப்சீர் அறிஞர்கள் எல்லாருக்குமே அவங்களுக்காக துவா கேட்கிறோம். அப்ப மலக்குமார்கள்ட்ட இருந்து நல்லடியார்கள் வரை அவர்கள் பெயரை கேட்டால் அவங்களுக்கு தான் துவா. எங்கேயாவது அவர்கள்ட்ட போய் நாம துவா கேட்ட வரலாறுகள் உண்டா? ஒரு முஸ்லீமா பிறந்த ஒவ்வொரு மனிதனும் சிந்திச்சு பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே என்ற பாவத்தை மன்னிச்சுக்கோங்க எங்கேயாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேர்ல கந்தூரி கொடுத்திருக்கானா? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் பேர்ல வெட்டுக்குத்து ராத்திரி நடந்திருக்குதா? நபிமார்கள் பேர்ல துவாக்கள் நடக்குதா? நபிக்கிட்ட போய் எங்கேயாவது துவா கேட்டிருக்குமா? எல்லாருக்காகவும் நாங்க தான் துவா கேட்கணும். ஏனென்றால் அல்லாஹ் ஒருத்தன் தான் துவாவை அங்கீகரிப்பவன், அல்லாஹ் தான் கொடுப்பவன், அல்லாஹ்விடம் தான் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, அல்லாஹ் தான் நோயை கொடுப்பவன், அல்லாஹ் தான் நோயை தீர்ப்பவன், அல்லாஹ் தான் உணவு விஸ்திரம் செய்பவன், அல்லாஹ் தான் உயிர் காப்பவன். அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். அல்லாஹ்விடம் கேட்க வேண்டியதை அல்லாஹ் அல்லாதவர்களிடம் கேட்டால் அவன் முஷ்ரிக்கி. அப்ப அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டியதை யா மொஹிதீன் ஆண்டவர் என்கிறோமே. இங்க கடற்கரை பள்ளிக்கு போய் காணிக்க போட்டுட்டு பிள்ளையோட பாஸ் ஆகணும், ஏ லெவலில் கிளாஸ்ல ஃபெஸ்ட் வரணும், ஓலை எடுக்கணும் என்று காணிக்க போட்டா அப்ப அல்லாஹ் எதுக்கு இருக்கிறான்? அல்லாஹ் எதுக்கு இருக்கான்? இப்போ ஒருத்தன் கொமெண்ட் எழுதுறான், இந்த ஹுப்புக்காரன் ஒருத்தன் பேரு முஜாஹிதான், கொமெண்ட் எழுதுறான், எங்கேயோ வானத்தில் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் ஆண்டவனிடம் கேட்பதை விட எங்கள் மகான்கள் பெரியார்களிடம் கேட்பது சிறந்ததுன்னு எழுதிக்கான். அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிக்கணும். அவர் நிலைமையே என்னோன்னு கிடக்குது, அவர்கிட்ட போய் துவா கேட்கணுமா? அல்லாஹ் அல்லாதவர்களிடம் போய் துவா கேட்க முடியுமா? அப்ப இந்த கொடியேற்ற பள்ளி என்று சொல்லி இன்றைக்கு கொடி கட்டி பறக்கும் இந்த வழிகேடு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு செயல். அங்க என்னத்துக்கு மக்கள் போறாங்க? எதுக்கு போறாங்க? அங்க பெரிய ஒரு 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 பயான் நிகழ்ச்சி நடக்குது, தக்குவா பத்தி பேசுறாங்க, விவாதத்து நடக்குது, அதுவா? ஒன்றும் கிடையாது. கடை வச்சிருக்கிறாங்க, கலர் கலராக உடுத்துக்கிட்டு பொம்பளை பிள்ளைகள் வரும். அப்ப இங்கிருந்து போய் நம்முடைய தங்கச்சி தாத்தாவை கொண்டு இறக்கி விட்டு போட்டு அங்க எவனோ இறக்கி விட்டத்தை உரச போறாங்க, அல்லது கடையில கொஞ்சம் சீப்பா சாமாம்பங்கெல்லாம் வந்து போறாங்க, கலர் கலரா பல்பு போட்டிருக்குங்கிறத பார்க்க போறாங்க. அல்லாவுக்கு இணை வைக்கிற இடத்துல சுணங்கக்கூடாது. அல்லாட சாபம் எப்போ வேணுமென்றாலும் பெறும். அப்ப இந்த கொடியேற்ற பள்ளிக்கு பொருள் விற்க போகலாமா? போகக்கூடாது. அங்க போனா வியாபாரம். அப்ப நான் முட்டாசு கடை வச்சுக்கிறேன், நான் வந்து பிளாஸ்டிக் கடை வச்சுக்கிறேன், நான் இந்த பொருளை நான் பேக்கு வச்சுக்கிறேன், லேடி செருப்பு வச்சுக்கிறேன், எல்லா ஐட்டமும் அங்கே வரும். இப்போ செருப்பு வரும், பேக்கு வரும், எல்லாம் வரும். இதெல்லாம் கொண்டு போனால் அங்கே நல்ல மக்கள் வருவாங்க, விற்கலாம் என்று போனால் இது கோயில் தெருவில் வியாபாரம் பண்ண போறது சமம். அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய இடத்துல ஊக்குவிக்க போற மாதிரி ஒரு செயல் இது. அது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும்போது வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களுக்கு நீங்க துணை நிற்காதீங்கிறான்.
பாவமான காரியங்களுக்கு துணை நிற்கக்கூடாது. கொடியேற்ற பள்ளியே ஒரு பாவம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. அதுக்கு ஹயர் போகக்கூடாது. நம்ம ஆட்டோ வச்சுக்கோம், வாகனம் வச்சுக்கோம், கார் வச்சுக்கோம், வேன் வச்சுக்கோம். கொடியேற்ற பள்ளிக்கு ஹயர் வருது, 1 லட்சம் ரூபா தந்தாலும் செய்யாதீங்க. அந்த சோறு நம்மளோட பிள்ளைகளுக்கு செமிக்கக்கூடாது. அந்த ஹராமான உழைப்பு வரக்கூடாது. ஹயர் போகாதீங்க, பொருள் விற்க போகாதீங்க, பொருள் வாங்க போகாதீங்க, முஸ்பத்தி பார்க்க போகாதீங்க. அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற இடம் முடியும் என்றால் உங்கள் குடும்பத்தை தடுத்து நிறுத்துங்கள், அங்க போகாதீங்க. மிகப்பெரிய ஒரு பாவம் நடக்கக்கூடிய ஒரு இடம் என்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கே எல்லா வணக்கங்களையும் ஈடு இணை இல்லாமல் இஹ்லாஸாக உள தூய்மையோடு இந்த கொடியேற்ற பள்ளி போன்ற இடங்களுக்கோ அல்லது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வேறு சில ஆலயங்கள், கோயில்கள், ஆலயங்கள், திருவிழாக்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கோ நம்முடைய ஒரு muslim சகோதரர் முட்டாசி விற்கிறதுக்கோ ஐஸ்கிரீம் விற்கிறதுக்கோ ஒரு பொருள் விற்கிறதுக்கோ போனால் அது ஹராமானது. ஏன் ஹராமானது என்றால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு இடத்துல, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய இடங்கள்ல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களுக்கு தொண்டையை குளுமையாகிறதுக்கு பொருள் விற்க போறோம்னா அதுக்கு உதவி செய்கிறோம். பாவத்துக்கு நாம துணையாக இருக்கக்கூடாது. நல்ல வியாபாரம், நல்ல சம்பாத்தியம் செய்யாதீங்க. அது மாதிரி தான் உள்ளூருக்குள்ள கடையை வச்சுக்கிறவங்க என்ன செய்கிறாங்கண்டா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பொருளை விற்கிற கடையை வச்சிருக்கிறாங்க. எப்படி அறக்கூடு நாடா விற்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக. யார் தாயத்து தகடு கட்டிக்கிட்டாங்க அவங்க அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டாங்க. நான் விற்கிறேன், நான் கட்டலையே, நான் விற்கிறேன். இதை எந்த கோர்ட்டில் போய் இந்த வழக்கை ஜெயிக்கலாம்? அல்லாஹ் கேள்வி எனக்கு கூட இதை சொல்லலாமா? இப்ப நம்ம விவாதம் பண்ணலாம். நாங்க 5 நேரம் தொழுகிறோம், நாங்க வணங்கல, நாங்க பூஜை செய்யல, ஆனா பூஜைக்குரிய சாமானை விற்கும், நாங்க அறக்குடி விற்கும், நாங்க கட்டல, நமக்கு அதுல நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாட்டி எதுக்கு விற்கிற? நீ விற்க போய்த்தானே ஒருத்தன் வாங்க வரான், நீ ஏன் விற்கிற? யுத்த நேரத்தில் எதிரிகளுக்கு வாழ்விப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். வாழ்தான், கத்தி தான், கத்தி தான். யுத்த நேரம் நமக்கு எதிராக பயன்படுத்த போறான், விற்காத. சீனி ஹலால் தான், வாங்குறவன் சாராயம் காய்ச்சுவான்னு தெரிஞ்சா விற்காத, ஹராம். அப்ப சீனி ஹலாலையே சாராயம் காய்ச்ச போறணும்டா கொடுக்க கூடாண்டா. தாயத்து தகடு என்னத்துக்கு? தாயத்தகடு என்னத்துக்கு? எதுக்கு அந்த நூல் பண்றான்? கொடி கட்டுறதுக்கா? ஆடா அல்லாஹ் இணை வைக்கிறதுக்கு தாயத்து பூஜாரி கிட்ட போறான், நம்மளோட மௌலவி சாப்பிட்ட போய் நூல் கட்ட போறான், விற்கக்கூடாது. அதுல ஒரு சிலர் பூஜைக்குரிய சாமான், நீங்க பூஜையோட பேரை சொன்னாலே சாமான் லிஸ்ட் நாங்க தருவோம். நெய், தேனு, குங்குமம், கஸ்தூரி, சங்கு, சாலிவை, இது சாமிக்கு படைக்கிறது, இதெல்லாத்தையும் விற்று பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு கொடுக்கணுமா? இதை விற்று நம்ம பொண்டாட்டி பிள்ளை சோறு கொடுக்கணுமா? சொர்க்கம் போறோம் இல்லையா? நாம ஹராத்தை திண்டு தான் அந்த உடம்பை வளர்க்கணுமா? அது விற்றா தான் இருக்கிற மற்ற சாமான் விற்கும் என்றால் நீங்க அல்லாஹ்வுல தவக்கல் வைக்கல. நாம ஈமான் கொண்ட 6 அம்சம் அல்லாஹ்வை கொண்டு ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ர் கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ்வை கொண்டு, மலக்குமார்களை கொண்டு, வேதங்களை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு.